எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்லப்போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிளகை அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவது ஆபத்தா? விஷத்தை முறிக்கும் அளவுக்கு மருத்துவ குணங்கள் கொண்ட மிளகுல நம்ப முடியாத அளவுக்கு பக்க விளைவுகளும் உள்ளது என்று உங்களுக்கு தெரியுமா? அதிகமாக மிளகை உணவுல சேர்ப்பதன் மூலம் வயிற்றில் எரிச்சல் மற்றும் எப்போதுமே அசௌகரியத்தை உணரக்கூடும். எனவே மிளகை அளவு உணவுல எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. மிளகு அதிகமாக சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அது கண் சிவப்பு, கண் அரிப்பு மற்றும் கண் எரிச்சல் போன்ற பல்வேறு பிரச்சனைகளை நமக்கு ஏற்படுத்தும். உணவுல மிளகை அதிகமாக சேர்த்தா இரைப்பை மற்றும் உணவு குழாய் பிரச்சனைகளை நாம் சந்திக்க நேரிடுவதோடு நுரையீரலின் ஆரோக்கியத்தையும் பாதிக்குமாமா. தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் அதிகமாக மிளகு சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா அது தாய்ப்பாலின் சுவையையே மாற்றுவதோடு குழந்தைக்கு செரிமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்துமா. நாம் சாப்பிடும் உணவுல மிளகு அதிகமா சேர்த்து சாப்பிட்டா சுவாச பிரச்சனை, தொண்டை எரிச்சல், ஆஸ்துமா போன்ற இதர சுவாச பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடும். வறட்சியான சருமத்தை கொண்டவங்க மிளகுத்தூளை அதிகமாக உணவுல சேர்க்கவே கூடாது. ஏன்னா இது அவங்களுக்கு சரும வறட்சியை அதிகரிச்சிருமா. தோல் உரிதல் போன்ற பல்வேறு சரும பிரச்சனைகளையும் ஏற்படுத்திடும். கர்ப்ப காலத்தில் உள்ள பெண்கள் மிளகை அதிகமாக உணவுல சேர்த்து கொள்ளவே கூடாது. ஏன்னா அவங்க மிகுந்த அசௌகரியத்தை உணர்வதோடு சில நேரத்துல அது கருச்சிதைவை கூட ஏற்படுத்தக்கூடுமா. மிளகு ரொம்ப நல்லதுதான் நமக்கு, ஆனா அளவா எடுத்துக்கிறது நல்லது. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த மிளகுக்கு பொருந்தும். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதை மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.